அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இது எந்த கோயில்னா எங்கள் கோயம்புத்தூர் பீளமேடு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அவனாசி ரோடு பீளமேடு தான். ஆஞ்சநேயர் பாருங்க. ஹனுமன் ஜெயந்தி எப்போ அப்பா ரோடு மெயின் ரோடே அவ்வளோ டிராஃபிக் ஆகுங்க. ஆமாம், அப்போ நான் அந்த கோயிலெல்லாம் போனதில்லை. இப்போ தான் அதுவும் லைவில் அந்த அக்கா பூக்கடைக்கார அக்கா கூப்பிட்டாங்க என்ன. ஆமாம், கனிமலர் அக்கா, அந்த அக்கா பூக்கடைக்கார அக்கா தான் எனக்கு லைவில் பழக்கம். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நானும் ரொம்ப நாளாக போகலை. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் போகிற சந்தர்ப்பம். போனதுக்கப்புறம் தெரிஞ்சுது அந்த அக்கா ஆஞ்சநேயர் அவ்வளோ பெருசு அந்த கோயில், அதனால தான் கூப்பிட்ருக்காங்க. ஆஞ்சநேயர் அப்பப்பா நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ பெருசு. நான் ஏதோ சிம்பிளாக இருக்கும் கோயிலுன்னு போனேன். அப்புறம் பார்த்தா அவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர். அப்படியே அதுக்கு எதுக்கால ஆப்போசிட்லேயே இருக்குது நம்ம சாய்பாபாங்க. ஆமாம், அதுவும் நல்லா அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. பீளமேட்டில் இவ்வளோ அழகான கோயில் இருக்கான்னு எனக்கே தெரில. சாய்பாபாவை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. சாய்பாபாவும் அவ்வளோ அழகு பண்ணி வச்சுருக்காங்க. நிஜமாக பீளமேட்டில் போகாதவங்க கண்டிப்பாக பீளமேடு ஆஞ்சநேயர் கோயில் விசாரிச்சுட்டு போங்க. நானே விசாரிச்சுட்டு தான் போனேன். இத்தனைக்கு கோயம்புத்தூர்காரி தான் நான், இருந்தாலும் எனக்கே தெரில. அந்த அக்கா பூக்கடைக்கார அக்கா கூப்பிட்டாங்கன்னு போனேன். போனதுக்கப்புறம் நல்லா தரிசனம் கிடச்சிச்சு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நிஜமாலுமே. சாய்பாபா தரிசனம் வியாழக்கிழமை, அப்புறம் ஆஞ்சநேயர் தரிசனம், அப்புறம் அன்னதானம் சாய்பாபாவுக்கு போடுவாங்களாமா. 12லேருந்து 3 மணி வரைக்கும் அன்னதானம். ஆமாங்க, குண்டா குண்டாவாக வந்து இறக்கி வச்சுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு சாமி. 3 சாமி, விநாயகர், சாய்பாபா அப்படின்ட்டு அவ்வளோ அழகு பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே வெளியே வந்து மறுபடியும் உட்காந்தேன். சரி உட்காரலாம், அன்னதானத்துக்கு உட்காரலான்னு உட்காந்தா கொஞ்சம் லேட் ஆகுன்ட்டாங்க. அதனால் எந்திரிச்சு வந்துட்டு அந்த மலரக்காட்ட பேசிட்டு இருந்தேன். பூக்கடைக்காரக்கா அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க லைவில். அவங்க லைவில் எனக்கு பழக்கம். ஆமாம், அவங்க சொல்லி தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். எனக்கு தெரியாது, எல்லோரும் சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் போனதில்லை. சரி, அந்த அக்காவுக்காக தான் நானும் என் கணவரும் அப்படியே வந்தோம். வந்தேன், அந்த சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. அந்த அக்காவை யாருன்னு காமிக்கிறேன் பாருங்கள், மலரக்கா. ஆமாம், அந்த அக்கா பேர் வேறு, ஆனால் என்னோடய ஐடியில் வந்து அந்த மலர்கனிகள் அப்படின்னு தான் பேர் வந்துச்சு ஐடியில். அதனால் அந்த அக்காவை மலர்கனிகள்னே சொல்லுவேன். இவங்க தான் அவங்க பூக்கடைக்கார அக்கா. ஆமாங்க, அந்த ஆஞ்சநேயர் கோயிலே இவங்க பூ கடை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணுமோ கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள். உங்களுக்கே ஆஞ்சநேயர் இவ்வளோ பெருசான்னு தெரியும். ஏன்னா நான் கோயம்புத்தூர்காரி, எனக்கே தெரியலன்னு நான் சொல்கிறதுல எனக்கே கஷ்டமாக இருக்குது. நான் போனதில்லை. நான் எல்லா கோயிலும் சுற்றுவேன். இந்த கோயிலுக்கு இந்த அக்கா, இந்த மலரக்கா சொல்லி தான் நான் போனேன். இவங்கனால தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது நிச்சயமாக. ஆனால் நிறைய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. நல்லா சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர்னு அந்த அக்கா சொன்னாங்க. பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் போன வாரம் தான் விஜய் வந்துட்டு போனார் அப்படின்னாங்க. அதுவும் சரி நல்லது தான் அப்படின்னு பார்த்தா நிறையா நிறைய காரில் வந்தாங்க, கூட்டம். ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு டைமாச்சும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மறுபடியும் போகணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் போகலாம். ஆமாம், அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டீங்கல்ல, மறுபடியும் நீங்கள் ஒரு டைம் உங்களுக்கு வர தோணும், அதனால் சொன்னாங்க. அதே மாதிரி நீங்களும் போய் பாருங்கள். உங்களுக்கு மறுபடியும் போகிற யோகம் இருந்தால் அந்த சாமிக்கு மறுபடியும் போகலாம். ஆஞ்சநேயர் சாய்பாபாவையும் நல்லா கும்பிடலாம். ஆஞ்சநேயர் பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் சாய்பாபா அப்படிதாங்க. சாய்பாபாவும் ஆஞ்சநேயரும் நல்லா கும்பிட்டுக்கலாங்க. போனீங்கன்னா ஃப்ரீயாக போகலாம். அனுமன் ஜெயந்தி அப்போ தான் லைன் கட்டி நிற்கிது. ஆமாம், இப்போ ஃப்ரீயாக போயிட்டு இருந்தோம். வியாழக்கிழமை போனோம், அதனால கொஞ்சம் பரவாயில்ல. சனிக்கிழமை இன்னும் கூட்டமாக இருக்குமாமா. ஆமாங்க, வியாழக்கிழமை வந்து சாய்பாபா கூட்டம் செம கூட்டம் இனிமேல் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளே எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்களாம் கோயம்புத்தூரில் எங்கெங்கே இருந்தாலும் பீளமேடு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க.